அரசியல் நிர்ணய சபையில் முக்கிய குழுக்கள், சிறு குழுக்கள், அதாவது மேஜர் கமிட்டிஸ், மே மைனர் கமிட்டிஸ்னு பிரிச்சிருந்தாங்க. அதில் முக்கிய குழுக்கள் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஜவஹர்லால் நேரு தலைமையில் யூனியன் அதிகாரங்கள் குழு, யூனியன் அரசியலமைப்பு குழு மற்றும் மாநில குழு. வல்லபாய் படேல் அவர்கள் தலைமையில் மாகாண அரசியலமைப்பு குழு, அடிப்படை உரிமைகள், சிறுபான்மையினர் மற்றும் பழங்குடி பகுதிகள் மீதான ஆலோசனை குழு. டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் தலைமையில் வரைவு குழு. டாக்டர் ராஜேந்திர பிரசாத் தலைமையில் நடைமுறை விதிகள் மீதான குழு மற்றும் வழிகாட்டும் குழு. அரசியல் நிர்ணய சபையின் முக்கியமான வரைவு குழு பற்றி பார்க்கலாம். இருபத்தொம்போது ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அன்று அமைக்கப்பட்டது. தலைவர் அம்பேத்கர். இதில் உள்ள மற்ற உறுப்பினர்கள் என் கோபால்சாமி ஐயங்கார், இவர் தான் ஜம்மு காஷ்மீருக்கான முக்கியமான ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி எழுதினார். அடுத்து Alladi Krishnaswamy Iyer, doctor K M Munshi, Syed Mohammad Saadulla, Madhavarao, இவர் மிட்டருக்கு பதிலாக அம் வந்தார். டிடி கே கிருஷ்ணமாச்சாரி, இவர் வந்து டிபி கைதான் இறந்ததுக்கப்புறம் அவருக்கு பதிலாக வந்தார். அரசியல் நிர்ணய சபையில் இருக்கிற சிறு குழுக்கள் என்னென்ன, அதோட தலைவர்கள் யாருன்னு பார்க்கலாம். நிதி மற்றும் பணியாளர் குழு டாக்டர் ராஜேந்திர பிரசாத். அரசியலமைப்பு வரைவை ஆய்வு செய்வதற்கான குழு அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர். ஹவுஸ் கமிட்டி பட்டாபி சீதாராமையா. வணிக குழுவின் உத்தரவு டாக்டர் கே எம் முன்ஷி. தேசிய கொடிக்கான தற்காலிக குழு டாக்டர் ராஜேந்திர பிரசாத். அரசியல் நிர்ணய சபையின் செயல்பாடுகள் மீதான குழு ஜி வி மௌலாங்கர். உச்சநீதிமன்றம் தொடர்பான தற்காலிக குழு எஸ் வரதாச்சாரி. மாகாணங்களின் தலைமை ஆணையர்களின் குழு பட்டாபி சீதாராமையா. நிதி ஒதுக்கீடுகள் குறித்த நிருப நிபுணர் குழு நளினி ரஞ்சன் சர்க்கார். மொழிவாரி மாகாணங்களுக்கான ஆணையம் எஸ் கே தார். இது முக்கியம். மொழிவாரி மாகாணங்களுக்கான ஆணையம் எஸ் கே தார். அரசியலமைப்பு வரைவை ஆராய சிறப்பு குழு ஜவஹர்லால் நேரு. பிரஸ் கேலரி குழு உஷாநாத் சென். குடியுரிமைக்கான தற்காலிக குழு எஸ் வரதாச்சாரி. இந்த அரசியல் நிர்ணய சபையில் பதினைந்து பெண்கள் இருந்தாங்க.